கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்திலே அன்போடு நான் வாழ்த்துகிறேன். கடந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இதனுடைய தொடர்ச்சி புரியும். ஆகவே நீங்கள் பார்க்காதவர்கள் அதை பார்த்துவிட்டு பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது அந்த பதிவிலே ஜான் ஜெபராஜ் போன்ற நபர்களுக்காக ஜெபிப்போம் என்று கூறுவது கூட சரியா வேதத்தின்படி என்று நாம் ஆராய்ந்து பார்ப்போம் என்று கூறியிருந்தேன். அதாவது வேதம் எப்படிப்பட்ட மக்களுக்காக ஜெபிக்க முடியாது, ஜெபிக்க கூடாது, ஜெபித்தால் பலனில்லை என்பதை தெளிவாக கூறுகிறது. அதன் அடிப்படையிலே நாம் பார்க்கும்போது தான் விளங்கிக் கொள்ள முடியும். ரெண்டாவது, இந்த செய்தி கொஞ்சம் அநேகருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறபடினாலே கொஞ்சம் விளக்கமாகவே நான் பேசினால்தான் புரியும் என்று நம்புகிறேன். எனவே கொஞ்சம் நேரம் அதிகமானாலும் பொறுமையோடு நீங்கள் இதை கேட்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விருப்பமில்லாதவர்கள் நீங்கள் இதை விட்டு வெளியே சென்று விடலாம். அறகுறையாக பார்த்துட்டு வந்து தவறான கேள்விகளையோ அல்லது கமெண்ட்டையோ உபயோகித்து தவறான கமெண்ட் பதிவிட வேண்டாம் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது எதையுமே தேவனுடைய பார்வையில், தேவனுடைய சிந்தனையில், தேவனுக்கு ஏற்றபடி பார்த்தால்தான் சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியும். மனுஷிக பார்வையில், மனுஷனுக்கு ஏற்ற சிந்தனையில் பார்த்தா விளங்க முடியாது. எனவே ஜெபம் சிலருக்கு செய்ய முடியாது என்பதை வேதம் தெளிவாக நமக்கு தெரிவிக்கிறது. இப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்தை எடுத்துக்கொண்டால் எல்லாரும் சொல்லுவாங்க, இயேசு அவரை அடித்தவர்களுக்காக, நிந்தித்தவர்களுக்காக, கொலை செய்தவர்களுக்காக கூட ஜெபித்தாரே, அப்படியானா இவங்கெல்லாம் இயேசுவுக்கு அப்படியெல்லாம் பண்ணலையே துரோகம், ஏன் இவங்களுக்கு ஜெபிக்க கூடாது என்ற கேள்வி எழும்பலாம். இயேசு கிறிஸ்து ஜெய செய்த ஜெபத்தை கவனிச்சு பாருங்க. லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நாலுல, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். அப்படிதான் சொல்றார். அறியாமல் செய்தவர்களுக்காக இயேசு அங்கே ஜெபிக்கிறார். அறிந்து செய்கிறவன் அநேக அடிகள் அடிக்கப்படுவான் என்று சொல்கிறது. அப்ப இன்றைக்கும் இயேசுவை அறியாமல் எத்தனையோ சுவிசேஷகர்கள், மிஷினரிகளை கொலை செய்கிறாங்க, எவ்வளவோ கொடுமைப்படுத்துறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்காக கூட ஜெபிக்கலாம். அதான் அந்த வசனம் பொருந்தும். ஸ்டெயின் கிரகாம் அவங்கள குடும்பத்தோடு தீய வச்சு எரிச்சாங்க. அப்படிப்பட்டவர்களுக்காக கூட ஜெபிக்கலாம். ஆண்டவரே அவங்க மனம் திரும்பணும், அவங்க கண் திறக்கப்படணும் அப்படிங்கிறத வேதம் சொல்லுகிறது. ஆனால் அறிந்து, இயேசுவை அறிந்த பிறகு ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிற ஒருவன் துணிந்து தவறு செய்யும் போது அவனுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று இயேசு இந்த இடத்துல ஜெபித்த ஜெபம் அதுக்கு பொருந்தாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்போஸ்தலனாகிய பவுல் கூட ஒரு விஷயத்தை சொல்கிறார். இந்த பவுலும் ஸ்தேவானை கொலை செய்வதற்கு சம்மதித்திருந்தான். ஒருவேளை இரத்த சாட்சி போன்ற ஸ்தேவானை கொலை செய்ததுக்கு சவுலும் ஒரு உடந்தைதான். ஆனால் ஆண்டவர் அந்த சவுலை தெரிந்து கொண்டார். என்ன காரணம்? ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே பவுல் சொல்கிறார் பாருங்கள், முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் செய்தபடியால், அவிசுவாசத்தில் செய்தபடியால் அப்படி இரக்கம் பெற்றேன் அப்படின்னு சொல்றார். அப்ப அறியாமல் அவிசுவாசத்தில் செய்ததுனால தான் பவுலுக்கு இரக்கம் கிடைத்தது. எனவே அறிந்து செய்கிறவர்களுக்கு ஜெபிப்பது சரியா என்பது வேதத்திலே கூறப்படவில்லை. இப்போ இயேசு கிறிஸ்துவினுடைய ஒரு உதாரணத்தை பார்ப்போம். இயேசு கிறிஸ்து லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலே பேதுருவுக்காக ஜெபிக்கிறார். லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு. பின்னும் கர்த்தர் சீமோனே சீமோனே, இதோ கோதுமை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதுக்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான், நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொண்டேன் அப்படின்னு சொல்றார். பேதுருவுக்காக இயேசு இங்கே ஜெபிக்கிறார். பேதுருவும் இயேசுவை மறுதலித்தவன் தான், பெரிய பாவம் தான். ஆனால் இயேசு பேதுருவுக்காக ஜெபித்தேன் என்று சொல்லுகிறார். ஆனால் வேதத்தில் யூதாசுக்காக இயேசு ஜெபித்ததாகவோ மற்ற சீஷரிடம் யூதாஸ் காட்டி கொடுக்க போகிறான் அவனுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னதாகவோ இல்லை. ஏன் தெரியுமா? பேதுரு ஒரு காலும் தெரிந்து திட்டமிட்டு இப்படி இயேசுவை மறுதலிக்க வேண்டும் என்று அவன் விரும்பி செய்யவில்லை, எதிர்பார்க்கவும் இல்லை. நீங்கள் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை வாசித்து பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவே ஒரு முறை சொல்கிறார், சீமோனே சீமோனே, நீ என்ன மறுதலிப்பாய் அப்படின்னு அவர் சொல்றார். பாருங்க, பேதுரு முதல்ல சொல்றான், எல்லாரும் இடர்ந்தாலும் நான் இடரலடைய மாட்டேங்கிறான். அப்பதான் இயேசு சொல்கிறார், நீ மறுதலிப்பாயின்னு சொல்லி. அப்பா பேதுரு என்ன சொல்கிறார், உம்மோடு மரிக்க வேண்டியதா இருந்தாலும் உம்மை நான் மறுதலிக்க மாட்டேன். அவன் சிந்தையில கூட இயேசுவை மறுதலிக்கணும் அப்படிங்கிற நினைவு கூட அவனால ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனா எதிர்பாராத விதமாக மறுதலித்து விட்டான். அவனுக்கு அந்த திட்டமோ அந்த ஒரு சிந்தனையோ அவனுக்கு கிடையாது. அதனாலதான் அவன் உடனே பாருங்கள், அந்த காரியம் நடந்த உடனே மனம் கசந்து அழுதான். இருபத்தாறு எழுபத்தஞ்சுல பார்க்கிறோம், மனம் கசந்து அழுகிறான், ஆண்டவருடைய திரும்பி விட்டான். ஆனா யூதாசனுடைய தவறு அப்படிப்பட்டது அல்ல. அவன் ஏற்கனவே திட்டமிட்டே இந்த தவறை செய்கிறான். இயேசுவினுடைய உபதேசத்தை கேட்டவன் இயேசுவின் பொருளாசை குறித்து எச்சரிக்கையாக பேசியிருக்கிறாரு. ஆனா இவன் அந்த பண ஆசைக்கு பொருளாசைக்கு இடம் கொடுக்கிறான். இடம் கொடுத்தது மட்டுமல்ல, அவன் அந்த பண ஆசையை பெறுவதற்கு அவனே திட்டமிடுகிறான். மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை வாசித்து பாருங்க.
இயேசு கிறிஸ்து அதை சுட்டி காட்டுகிறார். அதாவது மனுஷகுமாரன் எந்த மனுஷனால் காட்டிக்கப்படுகிறாரோ அவனுக்கு ஐயோன்னு சுட்டி காட்டுகிறார். இந்த யூதாசு நானான்னு கேட்கிறான், நீதான் சொல்றார். அதுக்கு முந்தி நீங்க பாத்தீங்கன்னா அவன் அந்த பிரதான ஆசாரியர்கள்ட்ட போய் அவனே திட்டமிடுதான் பாருங்கள். அப்பொழுது பதினாலாம் வசனம், அப்பொழுது பன்னிரு யூதாஸ் காரியத்தின் பிரதான ஆசாரியத்திற்கு போய், நான் அவரை உங்களுக்கு காட்டி கொடுக்கிறேன், நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள்? வலிய போய் பண ஆசையினால இயேசுவை நானே காட்டி கொடுக்க எனக்கு பணம் தாங்கன்னு கேட்கிறான். லூக்கா இருபத்தி ரெண்டு நாலுல இருந்து ஆறு வரைக்கும் பாருங்க, அவங்களோட கூட சேர்ந்து எப்படி காட்டி கொடுக்கலாம்னு ஆலோசனை பண்ணுகிறான். திட்டமிட்டு வந்த பிறகு இயேசு அவனுடைய தவறை சுட்டி காட்டி, இந்த மனுஷன் பரவாது இருந்தால் ஐயோ நலமா இருக்கும்னு சொல்றாரு, நானான்னு கேட்கிறான், நீதான் சொல்றாரு. அப்படி சொன்ன பிறகும் அவன் துணிகரமாய் அந்த பாவத்தை செய்து காட்டி கொடுக்கிறான். எனவேதான் இயேசு கிறிஸ்து அவனுக்காக ஜெபிக்கவும் இல்லை, ஜெபிக்கும்படி கூறவும் இல்லை. அதனாலதான் நீங்க மத்தேயு இருபத்தி ஏழுல பாருங்க, இவனும் பிறகு ஒரு மன கசப்பு வருகிறது, ஐயோ நம்ம குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்துட்டேன்னு. ஆனா ஆண்டவரிடத்துல அவனால போக முடியல பேதுருவ மாதிரி. ஏனென்றால் எபிரேயர் மூணு அதிகாரத்துல வாசிக்கிறோம், அதாவது நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தக்கூடாது. பாவம் செய்கிற அளவுக்கு பாவத்தின் வஞ்சனையினாலே உங்களுடைய இருதயம் கடினப்பட்டு போகாதபடி எச்சரிக்கையா இருங்கள். இப்ப அவனுடைய இருதயம் கடினப்பட்டுட்டு ஆண்டவரிடத்துல போக முடியவில்லை. எனவே அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவே அறிந்து துணிந்து தொடர்ந்து செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கும்படி கூறவில்லை, வே அவர் அவர் ஜெபிக்கவும் இல்லை என்பது முதலாவது தெரிகிறது. இன்னொரு சம்பவத்தை கூட நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அங்கே சவுலை குறித்து வாசிக்கிறோம். இஸ்ரவேலுக்கு முதல் ராஜாவாக ஆண்டவர் சவுலை அவர் தான் தெரிந்து கொண்டார். இப்போ சவுலுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார், நீ அமலேக்கியரை போய் முறியடித்து அங்குள்ள ஆடு மாடுகள் எல்லாத்தையும் அழிச்சிரு அப்படின்னு சொல்லி. இவனும் போறான். ஆனா இவனுக்குள்ளேயும் ஒரு அந்த ஆடு மாடு மேல ஒரு ஆசை வருது. பத்தொன்பதாம் வசனத்தை பாருங்க, நீ கர்த்தருடைய சொல்லை கேளாம கொள்ளையின் மேல் பறந்து. உடனே முதல்தரமான ஆடு மாடுகளை அழிக்கல. இப்ப பாருங்க, ஆண்டவருக்கு அவன் மேல வேதனை வருது. சாமுவேலை கூப்பிட்டு சொல்றார், பதினோராம் வசனம் பதினஞ்சு பதினொன்னு ஒன்னு சாமுவேல், நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனசாமாய் இருக்கிறது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமற் போனான் என்றார். அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து இரவு முழுவதும் கர்த்தர் நோக்கி கூப்பிட்டான். இப்போ கர்த்தர் வேதனைப்பட்டு சவுலை தள்ளிட்டேன்ட்டாரு. அவனுக்காக ரா முழுவதும் ஒரு முழு ஜெபம் போல சாமுவேல் ஜெபிக்கிறான். நிச்சயமா என்ன ஜெபம் பண்ணிருப்பான், ஆண்டவரே சவுலை மன்னிச்சிரும் ஏற்றுக்கொள்ளும் தான். பின்னால நடந்த சம்பவத்தை பாருங்க. திரும்ப சாமுவேல் அவன்கிட்ட வந்து அந்த தவறை சொல்லும் போது அவன் முதல்ல பொய் சொல்லுகிறான், நான் ஆண்டவர் வார்த்தையை நிறைவேற்றிட்டேன்.
அப்படின்னு சொல்றார். பாருங்க, பதிமூணாம் வசனத்துல கர்த்தருடைய வார்த்தை நிறைவேற்றினேன். அப்ப சாமுவேல் கேட்கிறான், இல்லையே நீ பொய் சொல்ற, ஆடு மாடு சத்தம் கேட்குத. உடனே பின்னால சொல்றான் இருபத்தோராம் வசனத்துல, ஜனங்களோ உம்முடைய தேவனுக்கு கர்த்தருக்கு பலியிடுகிறதற்காக கொள்ளையிலே சாப்பிடத்தகாடாகும் ஆடு மாடுகளிலே பிரதானவர்களை பிடித்து கொண்டு வந்தார்கள். ஜனங்கள் செஞ்சுட்டாங்க, பழிய போடுறான். அப்பதான் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை பாருங்கள். ஒன்று சாமுவேல் பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தல் உத்தமம். ஆண்டவர் எனக்கு நீ பலி செலுத்துகிறது, நீ அது செய்து ஒன்றும் இல்லப்பா, முதல்ல என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிய வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். இப்போ சவுல் ஆண்டவர் தள்ளிட்டாரு. சாமுவேல் ராம் முழுதும் ஜெபம் பண்ணா. பதினாறாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்கள், இஸ்ரவேலின் மேல் ராஜாவாயிராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்து கொண்டிருப்பாய்? உன் துக்கத்தை விடு, ஜபத்தை விடு, தாவீதை அபிஷேகம் பண்ணு என்றுதான் அங்கே சொல்கிறார். அன்பானவர்களே, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் திட்டமிட்டு தொடர்ந்து பாவம் செய்கிறவர்களுக்காக ஜெபிப்பதை தேவன் விரும்பவில்லை, அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார் என்பதை இந்த சம்பவம் தருகிறது. அதனால தான் நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு வசனத்தை ஆசீர்வாதமோ அல்லது கண்டிப்போ யாருக்கு கூறணுமோ அவங்களுக்கு கூறணும். எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்கிறார் பாருங்கள், அவர்கள் என்னை அசட்டை பண்ணுகிறவர்களை நோக்கி உங்களுக்கு சமாதானம் இருக்கும் என்று கர்த்தர் சொன்னார் என்று சொல்கிறதும் அல்லாமல் தங்கள் இருதயத்தின் கடினத்திலே நடக்கிற யாவரையும் நோக்கி உங்கள் மேல் பொல்லாப்பு வராது என்று சொல்கிறார்கள். மாத்தி பேசுறாங்க. ஆண்டவர் அசட்டை பண்றவங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவங்களை பார்த்து உனக்கு சமாதானம் இருக்கும், உனக்கு பொல்லாப்பு வராது அப்படி சொல்லக்கூடாது. எது உண்மையோ அதைத்தான் சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். இதைத்தான் ரெண்டு ராஜாக்கள் ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். ஆகாப் என்ற அரசன் யேசபேல் மனைவியினுடைய சொல்லை கேட்டு துன்மார்க்கமாய் வாழ்ந்தான், நாபோத்தை கொலை செய்தான். இப்ப எலியா அவனுக்கு விரோதமா பேசுகிறான். இப்ப ஆகாப் ராமோத்துக்கு யுத்தத்துக்கு போறதுக்கு ஒரு நானூறு தீர்க்கதரிசிகளை கூப்பிட்டு கேட்கிறான். நானூறு பேர் ராஜாவுக்கு பிரியமா பேசுறாங்க. ஆனா ஒரே ஒரு மிகாயா மட்டும், ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ரெண்டு அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க, அவன்கிட்டையும் வந்து கூப்பிட்டவன் சொன்னான், எப்பா எல்லாரும் ராஜாவுக்கு மாதிரி ஏகமா சொல்றா, நீனும் அப்படி சொல்லு அப்படின்னு தான் அவனை கூப்பிட்டாங்க. ஆனா மிகாயா என்ன சொன்னான் தெரியுமா? வாஸ்திரம் பாருங்க, ஒன்னு ராஜாக்கள் இருபத்தி ரெண்டு பதிமூணு. மிகாயாவை அழைக்க போன ஆள் அவனுடனே பேசி, இதோ தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகள் ஏக வாக்காய் ராஜாவுக்கு நன்மையா இருக்கிறது, உம்முடைய வார்த்தையும் அவர்களில் ஒருவர் வார்த்தை போல இருக்கும்படி நன்மையாக சொல்லும். அதற்கு மிகாயா, கர்த்தர் என்னிடத்தில் சொல்லுவதையே சொல்லுவேன்.
ஒரு உண்மையான தேவனுடைய ஊழியக்காரன் யாரா இருந்தாலும் அவன் தப்பு செய்கிறான், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தானா, எப்பா தப்பு, கர்த்தர் மேல் தண்டனை வரும் அப்படிதான் சொல்லணும். உன்னை ஆசீர்வதிப்பார், சமாதானமா இருப்போம் அப்படி சொல்ல முடியாது. இதைத்தான் வேதம் தெளிவாக இங்கே சொல்கிறது. அதனாலதான் இந்த எரேமியா பதினாலு பதினொன்னுல ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க, நீ ஒரு சிலருக்காக விண்ணப்பமே பண்ணாதங்கிறார். எரேமியா பதினான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தர் என்னை நோக்கி, நீ இந்த ஜனத்துக்கு நன்மை உண்டாக விண்ணப்பம் பண்ண வேண்டாம், செபிக்காத. ஏசாயா ஒண்ணு பதினஞ்சு வாசித்து பாருங்க. நீங்கள் மிகுதியாக ஜெபம் பண்ணினாலும் நான் கேட்க மாட்டேன், உங்களுடைய கை அக்கிரமத்தினால் நிறைந்திருக்கிறது. யோவான் அந்த ஒன்பதாம் அதிகாரத்தில் பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை. அதனால எல்லாருக்கும் ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணுன்னு சொல்ல முடியாது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதனால இந்த பகுதியில தேவன் இப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை கேட்பது இல்லை என்பது தெளிவாகிறது. சரி, இப்போ ஜான் ஜெபராஜ் இந்த நிலைக்கு வருவோம். இந்த ஜான் ஜெபராஜினுடைய ஊழியம், நான் இப்போ செஞ்ச தவறுக்குள்ள போகல, முதல்ல ஊழியம், அந்த அவர் செஞ்ச ஊழிய முறைமையே முற்றிலும் வேதத்துக்கு புறமானது. பரிசுத்தமான தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்குற மாதிரி தான் இருந்துச்சு. யூதா புத்தகத்துல சொல்றாரு தெரியுமா, தேவனுடைய கிருபை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டி பக்க வழியாய் நுழைந்த ஒரு அந்த கேரக்டர் தான் இவர். இவர் மட்டும் இல்லை, இவரை சேர்ந்த நிறைய பேர் இருக்காங்க. அப்போ ஜனங்களை கூப்பிட்டு வச்சு ஆராதனைங்கிற பேர்ல குத்தாட்டம் போடுற மாதிரி ஆட வச்சு புதுமையான ஒன்றை கிறிஸ்தவத்துக்குள்ள ஒரு புகுத்தினார். நீங்க யோசிச்சு பாருங்க, ஜன பிள்ளைகளெல்லாம் ஆட வைக்கிறது, சினிமா மாதிரி விசிலடிக்க வைக்கிறது, ஊழ விட வைக்கிறது, பரிசுத்தமான ஆராதனையை அருவருப்பானதாய் மாற்றுகிற ஒரு பங்கை தான் அவர் செஞ்சார். எந்த ஒரு செய்தியா எடுத்து பாருங்க, பாவ மன்னிப்பை குறித்தோ ரட்சிப்பை குறித்தோ இருக்கவே இருக்காது. ஒன்னு ஆசீர்வதிப்பார், மைக்கை நீட்டிக்கிட்டு இப்போ கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், மேல் இருந்த கட்டாயம் பிஎம்டி காலை தருவார். அல்லேலூயா சொன்ன ஆயிரத்தி இருபது பேருக்கு ஆசீர்வாதம். இதெல்லாம் எங்கேயா வேதத்தில் இருக்கிறது? இது ஒரு போதனையா? இப்படிதான் அவர் போதிச்சார். அவருடைய ஊழியம் முழுவதுமே வேதத்துக்கு புறம்பானது, அருவருப்பானது, ஜனங்களை இடரச் செய்கிற ஒன்றாகத்தான் இருந்தது. அப்போ அந்த ஆரம்ப ஸ்டேஜில் அநேக ஊழியர்கள் கண்டிச்சாங்க, தம்பி தம்பி இப்படி செய்யக்கூடாது, தப்பு, வாலிப பிள்ளைகள்லாம் இடர் போகுதுன்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்னை பார்த்து சான்ராஜ் இப்படி ஆடாதன்னு சொல்றாங்க, போடா கொய்யா, போடா வெண்ண, தாவீது ஆடுனதுனால ஆடணும், தாவீது ஆடாட்டாலும் நான் ஆடுவேண்டா. ஆணவமான வார்த்தைகள் இன்னும் நிறைய இருக்கிறது. அப்ப இவருடைய ஊழியம் செய்த முறைமையே வேதத்துக்கு புறம்பானது, அது ஊழியமே இல்லை.
ஒன்று. சரி, அதே தவறு என்பது நமக்கு தெரிகிறது, வேதத்துக்கு புறமானது. அதனாலேயே இவருக்காக ஜெபிப்பது சரியில்லை என்பதை சொல்லலாம். ஆனால் இப்போ இப்போ நடந்த அவர் மேல வருகிற ஒரு குற்றச்சாட்டு என்ன? தன்னுடைய மனைவியை விட்டு வேறு பெண்களோடு தவறான உறவிலே அவர் ஈடுபட்டதாகத்தான் குற்றச்சாட்டு. ஒருவேளை அநேகர் அது உண்மைலாம் இல்லை, பொய் இருக்கும், நீங்கள் எப்படி சொல்லலாம்னு கேட்குறாங்க. உண்மைதான், எனக்கும் தெரியாது. ஆனால் ஒரு மூன்று விஷயங்களை பார்க்கும்போது அது உண்மையாக இருக்கலாம் என்ற ஊர்ஜிதம் வருகிறது. எப்படின்னா, ஜஸ்டின் இவரை விட இன்னைக்கு மோசமாக நடந்து போய்ச்சிக்கிட்டு இருக்கிறார். அவருடைய பாவம் ஒன்றும் வெளியரங்கமாக வராமல் இருக்கலாம். ஆனால் அவருடைய போதனை முற்றிலும் இதை விட மோசமானது. அவர் என்ன சொல்றாரு? இந்த ஜான் ஜெபராஜ் என்னுடைய தம்பி, ஏன்னா ரொம்ப அவருக்கு நெருக்கமானாங்க. இவரும் கூட ஒரு பிறந்த நாளில் ஜா ஜஸ்டினை பற்றி சொல்லும்போது ஒரு தாய் வயிற்றுல பிறக்கல, நாங்கெல்லாம் அண்ணன் தம்பின்னு ஆண்டவர் சொல்லிட்டாருன்னு தான் சொன்னார். இப்போ அவரும் அதே ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறார். அவர் வாயால என்ன சொல்லியிருக்கிறார்? பாதிக்கப்பட்டவருடைய வலி வேதனையை நான் அறிஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வேடை விடுறார். அப்போ பாதிக்கப்பட்டார்கள் என்பதை அவர் ஒத்துக்கிட்டார் ஜான் ஜெபராஜால. ரெண்டாவது, இந்த ஜான் ஜெபராஜ் உண்மையிலே தவறு செய்யாமல் இருந்தா முன்னொரு முறை ஒரு ஒரு வாலிப பையன் ஏதோ அவர் மேலே ஒரு காரியத்தை சொன்னதுக்கு அவனை ஆடியோ காலில் மிரட்டின ஒரு ஆடியோ வந்துச்சு. பொண்ணத்துக்கு உள்ளே வச்சிருவேன், நான் எத்தனை பேரை ஜெயிலில் வச்சிருக்கேன் தெரியுமா, எனக்கு யாரெல்லாம் பொலிட்டிக்ஸில் தெரியும் தெரியுமா என்று பேசியவர். அப்போ இவர் மேலே தவறான ஒரு பழியை சொன்னால் சும்மா இருப்பாரா? அப்போவே கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே வச்சிருக்கலாம். அல்லது ஆன்மீக ரீதியாக அணுகுனா கூட அவர் யூடியூப்பில் எப்பவும் பேசுகிறவர், உடனடியாக இந்த குற்றச்சாட்டை மறுத்து பாருங்க, இப்படி ஒரு குற்றச்சாட்டே இல்லை, இது பொய்யாய் வருகிறது என்று விளக்கம் கொடுத்திருப்பார். மூன்றாவது, அவருடைய சபையும் இயங்காமல் இருக்கிறது, அவரும் அங்கே இல்லைங்கிற செய்தி உண்மையாக இருக்கிறது. அப்ப இவ்வளவும் இருக்கும்போது அவர் தவறு செய்யவில்லை என்று நம்ம சொல்ல முடியாது. சரி, இந்த ஒரு தவறு இப்பதான் முதல் முறை நடந்திருக்கிறதா அப்படின்னா இல்லை. அப்படின்னா கூட அப்படி நடந்திருந்தா உடனே அவரே மனம் திரும்பி இருப்பார். ஆனா இவர் தொடர்ந்தே செய்து கொண்டுதான் ஊழியத்தை செய்திருக்கிறார். இப்ப வெளியே வந்துட்டு பிரச்சனையாயிற்று. இது வெளியே வந்து பிரச்சனை ஆகாம இருந்தா இன்னும் அவர் அந்த ஊழியத்தை செய்து கொண்டுதான் இருப்பார். அன்பானவர்களே, அப்ப இது துணிகரமான பாவமா இல்லையா? இது தெரிந்து செய்கிற பாவமா இல்லையா? இப்படிப்பட்ட பாவங்களுக்காக நாம் ஜெபம் பண்ணுவோம் என்று சொல்வது சரியா? நீங்க யோசிச்சு பார்க்கணும். இப்போ இன்னொரு சம்பவத்தை மட்டும் நான் உங்களுக்கு சுட்டி காட்டி விட்டு இந்த செய்தியை நீங்க புரிந்து கொள்வதற்காக நீங்களே சிந்திக்கும்படி உங்க சிந்தனைக்கு விட்டுக்கிடுகிறேன். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ரெண்டு அதிகாரத்தை வச்சுக்கோங்க. அங்கே ஏலியை குறித்தும் ஏலியினுடைய பிள்ளைகளை குறித்தும் வாசிக்கிறோம்.
ஆசாரியன் ஏலி, ஆசாரியனுடைய பிள்ளைகள் பேலியாளின் பிள்ளைகளாய் இருந்தார்கள் என்று இரண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் சொல்லுகிறது. இவங்களுடைய பாவம் கொடுமையா இருந்ததுன்னு சொல்லுகிறது. இந்த ஏலியனுடைய பிள்ளைகளுடைய பாவம் கொடுமையா இருக்குது. பலியிட வர்றவன்ட்ட கொழுப்பை தகனம் விட்ட பிறகுதான் ஆசாரியன் எடுக்கணும்னா, இல்லை அப்படிலாம் நான் செய்ய முடியாது, எனக்கு முதல்ல கொடு, அப்படி அடாவடித்தனமாய் செய்தார்களாக நீங்க வேதத்துல வாசிக்கலாம். இங்க பாருங்க, பதினாறாம் வசனம், பலவந்தமாய் நான் எடுப்பேன், அப்படி அவன் செஞ்சு கொண்டிருக்கான். பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, அந்த வாலிபரின் பாவம் கர்த்தருடைய சந்நிதியில் மிகவும் பெரிதாய் இருந்தது. அவ்வளவு கொடுமையான பாவத்தை ஆசாரியனுடைய பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த செய்தி ஏலிக்கு வருகிறது. ஏலி என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான்னு பாருங்க. இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஏலி மிகுந்த கிழவனாயிருந்தான். அவன் தன் குமாரர் இஸ்ரவேலுக்கெல்லாம் செய்கிற எல்லாவற்றையும் அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலிலே கூடுகிற கூட்டம் கூடுகிற ஸ்திரீகளோடு சயனிக்கிறதையும் கேள்விப்பட்டு அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது என்ன? இந்த ஜனங்கள் எல்லாரும் உங்கள் பொல்லாத நடக்கைகளை சொல்ல கேட்கிறேன். என் குமாரரே வேண்டாம், நான் கேள்விப்படுகிற இந்த செய்தி நல்லதல்ல. கர்த்தருடைய ஜனங்கள் மீறி நடக்கிறதற்கு காரணமாயிருக்கிறீர்கள். ஏலி பிள்ளைகளை கூப்பிட்டு சொல்றான், இவங்க செய்கிற பாவம் பெண்களோடு பாலியல்ல ஆசரிப்பு கூடாரத்தில் ஈடுபடுறாங்க, எவ்வளவு துணிகரமான பாவம்னு பார்த்துக்காங்க. இந்த பாவம் கர்த்தருக்கு விரோதமான பாவம் அப்படிங்கிறத ஏலி சொல்றான். இருபத்தி அஞ்சாம் வசனத்தை பாருங்க. மனுஷருக்கு விரோதமாக மனுஷன் பாவம் செய்தால் நியாயாதிபதிகள் அதை தீர்ப்பார்கள். ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்வானேயாகில் அவனுக்காக விண்ணப்பம் செய்யத்தக்கவன் யார்? ஏலி சொல்றான், கர்த்தருக்கு விரோதமா ஒருத்தன் பாவம் செஞ்சா அவனுக்காக விண்ணப்பம் பண்ண முடியாது, விண்ணப்பம் செய்யத்தக்கவன் யார் அப்படின்னு சொன்ன பிறகு அவர்களோ தங்கள் தகப்பன் சொல்லை கேளாமற் போனார்கள். அன்பானவர்களே, அப்போ கர்த்தருக்கு விரோதமான ஒரு பாவத்தை ஒருத்தன் செஞ்சானா அவனுக்காக விண்ணப்பம் பண்ண முடியாதுங்கிறதை இங்கே வேதம் சொல்கிறது, ஏலி சொல்கிறான். அப்ப ஜான்ராஜ் செய்யறது கர்த்தருக்கு விரோதமான பாவமா இல்லையா? இவர் மட்டும் இல்லை, இவரை போன்றவர்கள் இன்னைக்கும் இவருடைய பாவம் வெளியே வந்திருக்கு. இன்னைக்கும் எத்தனை பேரும் அப்படி பாவம் பண ஆசையில விழுந்து கிடக்குறாங்க. இது கர்த்தருக்கு விரோதமான பாவம். இந்த பாவத்துக்காக ஜெபிக்க முடியாது என்றே வேதம் சொல்கிறது. இன்னைக்கு அநேகர் சொல்றாங்க ஜான் ஜெபராஜா பெண்கள் கெடுத்துட்டாங்க அப்படின்னு. நான் ஒன்று சொல்றேன், இதை கர்த்தருக்கு விரோதமான பாவம் என்பதை இப்ப இல்ல, நியாயப்பிரமாணத்துக்கு முன்பதாக வாழ்ந்த யோசேப்பே இப்படிப்பட்ட பாவம் கர்த்தருக்கு விரோதமானது என்பதை அறிந்து ஆவியினால சொல்றான் பாருங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை நீங்க வாசிங்கன்னா, அந்த போத்திப்பார் வீட்டுல போத்திப்பாரின் மனைவி இவனை தவறான பாவம் செய்வதற்கு உறவுக்கு அழைக்கிறதை பார்க்கிறோம். அப்ப பாருங்க, யோசேப்பு என்ன சொல்கிறான்? அவனோ, எட்டாம் வசனம், தன் எஜமானினுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவர்கள் யாதரை குறித்து என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையில ஒப்பு கொடுத்திருக்கிறார். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? அடுத்தவனுடைய மனைவியோடு தவறாக உறவு கொள்வது தேவனுக்கு விரோதமான பாவம் என்பதை இங்கே யோசேப்பு சொல்லுகிறான், அங்கே ஏலி சொல்லுகிறான் தன் பிள்ளைகளுக்கு. அப்ப இப்படிப்பட்ட தேவனுக்கு விரோதமான பாவம் செய்கிறவர்களுக்காக விண்ணப்பம் செய்யக்கூடாது, முடியாது என்றே வேதம் சொல்கிறது. இந்த அடிப்படையில தான் நான் இப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்வது கூட சரியில்லை என்பதை வேதத்தின் அடிப்படையில சொல்கிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கொஞ்சம் நம்ம கவனிக்க வேண்டும். ஒன்று யோவான் அஞ்சாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல கூட ஒரு பாவத்துக்காக நீங்கள் விண்ணப்பம் பண்ண முடியாது என்றே சொல்கிறார். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், மரணத்துக்கு ஏதுமில்லாத பாவம் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன். மரணத்துக்கு ஏதுவான பாவம்னா என்ன? ஒருவன் ஆண்டவரை அறிந்த பிறகு துணிந்து தெரிந்து பாவம் செய்கிறான், அவனை ஒருவன் எச்சரிக்கிறான், அதையும் மீறி அவன் பாவம் செய்து கொண்டிருந்தால் அது கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவம், மரணத்துக்கு ஏதுமில்லாத பாவம், அவனுக்காக ஜெபிக்க முடியாது என்பதை சொல்கிறார். இதைத்தான் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்திலே அந்த எபிரேய ஆக்கியோன் எழுதுகிறார் பாருங்கள். சத்தியத்தை அறிவும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களை நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோட எதிர்பார்க்கலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும். இப்ப பாருங்க, இதுல இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். இப்ப ஏலி கண்டிச்சுட்டான், கேட்கல. ஆண்டவர் ஏலியை குறித்து என்ன சொன்னார்? இன்றைக்கு ஒரு எச்சரிப்பை சொல்லுகிறேன். உண்மையிலேயே பாவம் செய்து தவறானது, அதாவது பாலியல் பாவம் மட்டும் இல்லை, பணமோ ஏதோ தவறான போதனையோ வேதத்துக்கு விரோதமான ஒரு தவறை செய்யும் போது ஒரு ஊழியக்காரனோ யாரோ அது வேதத்துக்கு விரோதமான தவறு என்று எச்சரிக்கும் போது அவங்க கேட்டு திருந்துனா பழைச்சாங்க. ஆனா நீ ஏன் எப்படி எச்சரிக்கிறது, நீ எப்படி அதை சொல்றதுன்னு சொல்றாங்களே, அவர்களுக்காகத்தான் இந்த வேத வாக்கியம் சொல்கிறது. பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்கிறார்? ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை பாருங்க. அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமற் போன பாவத்தை நிமித்தம் நான் அவன் குடும்பத்துக்கு என்று நீங்காத நியாய தீர்ப்பு செய்வேன். இங்கே ஏலி பிள்ளைகளை கண்டிச்ச செய்தி இருக்குது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அவனை அடக்கவில்லை. இந்த ஏலி ஆசாரியன் என்ன பண்ணிருக்கணும்? ஆலயத்துக்குள்ள அவங்களை விட்டுருக்க கூடாது, அவங்க மேல தண்டனை கொடுத்துருக்கணும், ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும். அதைத்தான் ஆண்டவர் சொல்ல, அடக்கவில்லை, அந்த பாவத்துக்கு தான் தண்டனை வர செய்வேன்னு சொல்கிறார். இன்னைக்கும் இப்படிப்பட்ட பாவத்தை செய்கிறவர்களை நீங்க மெழுகி பூசுங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஒன்னு தீமோத்தேயுல பவுல் எழுதுகிறார், எல்லாருக்கும் பயம் உண்டாகும்படி பாவம் செய்த முன்பான எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள். ஒன்று கொரிந்தியர் அஞ்சுல இதே ஒரு விபச்சார பாவத்தை சபையில ஒருத்தன் செய்கிறான். அப்ப பவுல் என்ன எழுதுகிறார் தெரியுமா? நீங்க அவனுக்கு ஆதரவு கொடுத்து வச்சிருக்கீங்களே, அவனை விட்டு நீங்க ஏன் விலக்கல, நீங்க ஏன் இப்படி இருமா படைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பவுல் கண்டித்து தான் எழுதுகிறார். ஒன்று கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரத்துல பாருங்க, இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமா படைந்திருக்கிறீர்களே.
வெளிப்படுத்தல சபைக்கு எழுதும்போது சொல்லுகிறார், யேசபேல் என்பவள் விபச்சாரம் செய்யும்படி தீர்க்கதரிசி என்று சொல்லிக்கொண்டு ஏமாத்தி கொண்டிருக்கிறாள், அவளுக்கு நீ இடம் கொடுக்கிறாய் என்று கடிந்து கொள்கிறார். எங்கேயும் வேதத்தில் ஆண்டவர் பாவத்தோடு ஒத்து போகவோ பாவத்தை துணிந்து துணிகரமாய் செய்கிறவர்களுக்கு ஆதரவு கொடுக்கவோ சொல்லலை. அதுக்கு பேர் அன்பும் கிடையாது, அதுக்கு பேர் பரிவும் கிடையாது, இரக்கமும் கிடையாது. வேதம் என்ன சொல்கிறதோ அப்படிதான் இருக்கணும். அப்புறம் பாருங்க, ஆண்டவர் இன்னொரு வார்த்தை சொல்கிறார். ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தொன்பதாம் வசனத்தில் கடைசி பகுதியில் சொல்றார் பாருங்கள். ஏலியை பார்த்து, நீ என்னை பார்க்கிலும் உன் குமாரனை மதிப்பானேன். நீ உன் குமாரனுக்கு ஆதரவு கொடுத்து அடக்காம வச்சிருக்கிற, அப்ப என்னை விட அவனை மதிக்கிற. இன்றைக்கும் கர்த்தருக்கு பிரியமில்லாதபடி கர்த்தருடைய மனதை துக்கப்படுத்தும்படி வேதவசனத்துக்கு விரோதமாய் பாவம் செய்கிற யாரா இருந்தாலும் சரி, எந்த ஊழியராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, உங்க குடும்பக்காரங்களா இருந்தாலும் சரி, நீங்க ஆதரவு கொடுத்தீங்கன்னா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா ஆண்டவர் இந்த வார்த்தையை தான் சொல்வார். என்னை விட உங்களுக்கு அவங்க முக்கியமா? என் வார்த்தையை விட முக்கியமா? என்னை பார்க்கலாம் அவங்களை மதிக்கிறியா? ஏன்னா வேதம் சொல்கிறது, அது தகப்பனோ தாயோ, என்னை விட தகப்பனையாவது தாயையாவது சகோதரனையாவது சன சகோதரியாவது மகை மனைவியாவது நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் இல்லைன்னு சொல்லிட்டார். ரெண்டு யோவான் பத் பத்தாம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. இந்த உபதேசத்தை ஒருத்தன் கொண்டு வரலன்னா அவனை அவன் வீட்டில் ஏற்றுக்கிடாத, அவனுக்கு வாழ்த்து சொல்லாத, அவனுடைய துர்க்கிரியைக்கு நீனும் பங்கு. எவ்வளவு எச்சரிப்பாய் வேதம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்போ ஒரு வசனத்தை கூட நீங்க எங்கிட்ட சுட்டி காட்டி கேட்கலாம். ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல, ஏலியின் குமாரர் பேலியானின் மக்களாக இருந்தாலும் அவர்கள் கர்த்தரை அறியவில்லை. அப்போ அவங்க கர்த்தரை அறியலையா அப்படின்னு கேட்கலாம். நிச்சயமா இந்த வசனத்தினுடைய அர்த்தம் அது கிடையாது. ஒரு ஆசாரியனுடைய பிள்ளை நிச்சயமாய் வேதத்தை அறிந்து நியாயப்பிரமாணத்தை அறிந்திருக்க வேண்டும். மல்கியா ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் என்ன சொல்கிறது? ஆசாரியனுடைய உதடில் வேதத்தை தேடுவார்கள். வாசிக்கிறேன் பாருங்க, மல்கியா ரெண்டு ஏழு. ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே. நிச்சயமா படிச்சிருக்கணும், வேதத்தை அறிந்திருக்கணும். நீங்க ஆர்சி வேதாகமத்துல பார்த்தா இந்த அறியவில்லைங்கிறதுக்கு விளக்கம் என்ன இருக்கு தெரியுமா? ஆண்டவர் மீது அக்கறை கொள்ளவில்லை, அவன் கவனிக்கல. அதனாலதான் பின்னால பாருங்க, அப்பா எச்சரிக்கிறான், அவர்களை அவர்களோ தங்கள் தகப்பன் சொல்ல கேட்கல, சொல்ல கேட்காம நிராகரிச்சாங்க. ஒரு கர்த்தரை தெரியாம செஞ்சாங்கன்னு சொல்ல முடியல, தெரிந்தே தான் செய்தார்கள். இன்றைக்கும் இந்த ஊழியர் என்று சொல்கிறவர்கள் எல்லாம் தெரியாமலாம் செய்யலை. அன்பானவர்களே, கொஞ்சம் கடினமான செய்தியா இருந்தாலும் கர்த்தர் வசனத்தின் மேலுள்ள வாஞ்சையினால தான் நான் அதை பேசுறேன். அதனால இன்னைக்கு தவறு செய்கிற ஊழியர்கள் இன்னைக்கு நிறைய பேர், இவர் மட்டும் இல்லை, இவரை போல நிறைய பேர் இன்னைக்கு இந்த பக்கத்துல தீர்க்க தரிசனங்கிற பேர்லையும் அற்புதங்கிற பேர்லையும் கர்த்தர் அதை சொன்னார், இதுவும் ஒரு கூட்டம் தான். இப்படி எதை சொன்னாலும் ஒருவர் வேதத்தின் அடிப்படையில எச்சரித்து சுட்டிக்காட்டி பேசினா, அவங்க வேதத்தின் அடிப்படையில குறை சொன்னா, ஐயா நீங்க இப்படி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லுங்க, அது தப்பு இல்லை. தவறுன்னு தெரிஞ்ச பிறகும் நீ ஓகேனா, நீ என்ன தப்பு பண்ணலையா, நீ ஏன் பேசுற, அவர் மனுஷன். அல்லது வசனத்தை புரட்டி இப்படி பேசுவது தேவனை கோபம் உண்டாக்குவதற்காக இருக்கிறது. அதனால எல்லாருக்கும் ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்வதும் வேதத்தின்படி சரி அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். யாருக்காக ஜெபிக்கலாம், யாருக்காக ஜெபிக்க முடியாது, யார் ஜெபத்தை ஆண்டவர் கேட்க மாட்டார், எல்லாம் வேதத்தில் இருக்கிறது. இப்படி பகுத்தறிந்து கர்த்தரை பிரியப்படுத்தி கர்த்தருக்காக நில்லுங்க. நமக்காக ஜீவனை கொடுத்தார் அவர் தான். சொந்த பந்தம் எல்லாமே ரெண்டாவது. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தரட்டும், உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமேன்.